முதல் கப்பல் படை சோழர்கள் தான். கடல் கடந்து போனவர்கள் யார் என்றால் அவர்கள்தான். தென்கிழக்கு ஆசியா முழுவதும் வெற்றி பெற்றவர்கள் சோழர்கள் தான். நூறு பாண்டிய மன்னர்களை பற்றி ஒரு இலக்கியம் கிடையாது. நூறு சோழர் மன்னர்களை பற்றி ஒரு இலக்கியம் கிடையாது. நூறு சேர மன்னர்களை பற்றி ஒரு இலக்கியம் இருக்கிறது. பதிற்று பத்து. இன்றைக்கு தாய்லாந்துல மன்னர்கள் முடிசூட்டிக் கொள்ளுகிற போது திருவாசகமும் தேவாரமும் ஓதிதான் முடிசூட்டிக் கொள்ளுகிறார்கள். இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பு இந்த சேர நாட்டை எடுத்துக்கொண்டால் கேரளாவாக இருந்ததா, மலையாள பூமியாக இருந்ததா? இல்லை. இரண்டு சமஸ்தானங்கள் இருந்தன. திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய அந்த பத்மநாபபுரம் அரண்மனை இருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் சேர்த்திருக்கணும். ஆனால் அது கேரளாவில் விட்டுட்டாங்க. நம்ம தமிழர்கள் ஏமாளிகள் விட்டுட்டாங்க. பல்லவர்கள் அந்நியர்கள் தான். அவர்களுடைய ஆட்சியின் போது மணிப்பிரவாளம் என்கிற ஒரு மொழியாக தமிழை சம்ஸ்கிருதத்தை திணித்து ஒரு மொழியாக ஆக்கிவிட முயன்றார்கள்.
இன்னும் சிலர் பல்லவர்களையும் தமிழர்கள்னு சொல்றாங்களே.
பின்னால வந்தார்கள். நந்திவர்ம பல்லவனுக்கு பிறகு அவர்கள் முழுக்க முழுக்க தமிழை ஆதரிக்க தொடங்கினார்கள். தமிழ் பெயர் மாலை தீவு. விமானத்திலிருந்து பார்த்தால் ஒரு மாலை போல இருக்கும். விமானம் கண்டுபிடிக்கப்படாத காலத்திலேயே தமிழன் தீர்க்க தரிசனமாக அதற்கு பெயர் வைக்கிறார்.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் சீபா ஆதித்தனாருடைய மாணவர், நாம் தமிழர் இயக்கத்தினுடைய பேச்சாளர் மற்றும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கும் எழுகதிர் மாத இதழினுடைய ஆசிரியர், தமிழ் தேசிய சிந்தனையாளர் முனைவர் அருகோ அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
சுற்றி இருக்கக்கூடிய அந்த வங்காள விரிகுடா கடலாக இருக்கட்டும், அரபிக்கடலாக இருக்கட்டும், இந்தியாவை சுற்றி பல்வேறு தீவுகள் இருக்கு. அந்த தீவுகள் எல்லாமே லட்சத்தீவு, மாலத்தீவு, டையூ டாமன், இந்த தீவுகள் எல்லாமே இருக்கு. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது நானூறு ஆண்டுகள் வந்து சோழர்கள் தென்னிந்தியா முழுக்கவே ஆண்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லப்படுது. இன்னொரு செய்தி, இந்த வங்காள விரிகுடாவே வந்து சோழர்களின் ஏரி அப்படின்னு அழைக்கப்பட்டதும் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு இதெல்லாம் உண்மைங்க?
நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன் ஏன் என்று கேட்டால், நீங்க இந்தியாவில் வடநாட்டில் பல குப்தர்கள் சாம்ராஜ்யம் இருக்கலாம், அசோகர்களுடைய சாம்ராஜ்யம் இருக்கலாம். யாரானாலும் கடல் கடந்து அவர்கள் போனதில்லை.
முதல் கப்பற்படையே சோழர்களோட.
முதல் கப்பல் படை சோழர்கள் தான். கடல் கடந்து போனவர்கள் யார் என்றால் அவர்கள்தான்.
இன்றைக்கு தென்கிழக்கு ஆசியா முழுவதும் வெற்றி பெற்றவர்கள் சோழர்கள் தான். அப்படி பார்த்தால் இந்தியாவினுடைய கடல் கடந்த பெருமை என்பது முழுக்க முழுக்க சோழர்களுக்கு உடைமை. நீங்கள் உள்ளபடியே ஒன்றுபட்ட இந்தியாவினுடைய பெருமைகளை பேசுபவர்களாக இருந்தால் சோழர்களை முன்னிறுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் சோழர்கள்தான் கடல் கடந்து வெற்றியை இந்தியாவுக்கு தேடி கொடுத்தார்கள். உங்களுடைய மொழிப்படி பார்க்க போனால் இந்தியாவுக்கு கடல் கடந்த பெருமையை தேடி கொடுத்தவர்கள் எல்லாம் சோழ மன்னர்கள். அப்படியானால் நீங்கள் அவர்களை போற்றி இருக்க வேண்டும். ஆனால் எங்கே போற்றுகிறீர்கள்? இல்லையே. இதுவரைக்கும் சோழர்களுடைய சாம்ராஜ்யத்தை பற்றி இந்திய அளவிலே எந்த பெருமை கொண்டு வரப்பட்டிருக்கிறது? இல்லையே, எதுவுமே இல்லையே. சோழர்கள் நீங்கள் காம்போஜம் வரை, இன்றைக்கும் கூட தாய்லாந்திலும் வியட்நாமிலும் தமிழர்களுடைய பரம்பரை இருக்கிறது. இன்றைக்கும் காம்போஜத்தினுடைய மன்னர்கள் தமிழர் பரம்பரை என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிறார்கள், கம்போடியாவினுடைய மன்னர்கள். இன்றைக்கு உலக அதிசயமாகி இருக்கிற அந்த கோவிலே அங்கேதான் இருக்குது ஐயா. இந்து கோவில், மூன்று மூன்று தெய்வங்களுடைய கோவில் அங்கதான் ஐயா இருக்குது. அப்படி என்றால் அதற்கெல்லாம் அடிப்படையாக இருந்தவர்கள் தமிழர்கள். இன்றைக்கு தாய்லாந்தில் மன்னர்கள் முடிசூட்டி கொள்ளுகிற போது இன்றைக்கும் திருவாசகமும் தேவாரமும் ஓதிதான் முடிசூட்டிக் கொள்ளுகிறார்கள்.
அப்படியா? இன்னைக்கும்?
ஆமா, இன்றைக்கும் கூட மன்னர்களுடைய முடிசூட்டு விழாவிலே திருவாசகமும் தேவாரமும் ஓதித்தான் அவர்கள் முடிசூட்டிக் கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைகள் எல்லாம் தமிழிலே இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் அதனை புறக்கணிக்கிறீர்கள். உள்ளபடி நீங்கள் பேசுகிற இந்துத்துவம் உண்மை என்றால், இந்திய ஒற்றுமை உண்மை என்றால், இந்த பெருமைகள் எல்லாம் தமிழ் மொழியின் மூலம் வந்தது, தமிழர்கள் மூலம் வந்தது என்பதை உணர வேண்டும். உதாரணமாக இன்றைக்கு மொழிவழி மாநில பிரிவினை போராட்டம் நடைபெற்ற போது கேரளத்திலே இருக்கிற மலையாளிகள் எல்லாம் ஐக்கிய கேரளா வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் கேட்ட ஐக்கிய கேரளா என்பது இன்றைக்கு இருக்கிற கேரளா அல்ல. தமிழ்நாட்டிலே இருக்கிற கோயம்புத்தூருடைய ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி, மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி, திருநெல்வேலி மா அன்றைக்கு ஒன்றுபட்ட தமிழ் திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி, இவற்றையெல்லாம் சேர்த்துத்தான் அவர்கள் ஐக்கிய கேரளா கேட்டார்கள்.
ஆமா ஆமா
அவற்றை மட்டுமல்ல, அவர்கள் கேட்ட அந்த ஐக்கிய கேரளாவில் இன்றைக்கு தனி நாடாக இருக்கிறது அல்லவா மாலத்தீவு.
ஆமா.
அந்த மாலத்தீவுங்கிறது தமிழ் பெயர், மாலைத்தீவு.
ஓஹோ.
அதனாலதான் மாலத்தீவு.
அதாவது நூற்றுக்கணக்கான தீவுகள். மேலே நீங்கள் விமானத்திலிருந்து பார்த்தால் ஒரு மாலை போல இருக்கும். அப்படி என்றால் விமானம் கண்டுபிடிக்கப்படாத காலத்திலேயே தமிழன் தீர்க்க தரிசனமாக அதற்கு பெயர் வைத்திருக்கிறான். மாலை தீவு, ஒரு மாலை போல அந்த தீவு கூட்டங்கள் இருக்கும். அந்த மாலைத்தீவும் ஐக்கிய கேரளாவிலே வேண்டும் என்று கேட்டார்கள்.
இன்னைக்கு மாலத்தீவுல முழுக்க மலையாளிகள் தானே இருக்கிறாங்க.
இந்த ஏங்க மாலத்தீவு, லட்சத்தீவு எல்லாமே மலையாளிகள் ஆக்கிரமிக்க வந்தவர்கள். ஏன் என்று கேட்டால், நீங்கள் கேரளா என்பது பழஞ்சேர நாடு.
கேரளம்னா கேரளம்.
சேர நாடு ஐயா, கேரளத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
தமிழர்களுடைய பூமி. ஏன்னு கேட்டீங்கன்னா, மூவேந்தரை பற்றி சொல்லுகிற போது இன்றைக்கும் கூட நாம் என்ன சொல்றோம்? chera chola pandya நாடு. சேரர்கள் தான் முதலில் நிற்கிறார்கள்.
ம்ஹும்.
chera chola pandya நாடு என்று தான் சொல்லுகிறோம். அந்த சேர நாடு இன்றைக்கு எங்க போனது? இன்னும் சொல்ல போனால் தமிழர்களுடைய வரலாற்றிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நூறு பாண்டிய மன்னர்களை பற்றி ஒரு இலக்கியம் கிடையாது, நூறு சோழர் மன்னர்களை பற்றி ஒரு இலக்கியம் கிடையாது. ஆனால் நூறு சேர மன்னர்களை பற்றி ஒரு இலக்கியம் இருக்கிறது. பதிற்று பத்து. பதிற்று பத்துன்னா நூறுன்னு அர்த்தம்.
ம்ஹும்.
நூறு சேர மன்னர்களை பாடி அதில் இன்னைக்கு பத்து ப பத்து சேர மன்னர்களுடைய இது இல்லை, ஒரு பத்து இல்லாமல் போச்சு, காணாமல் போச்சு, தொண்ணூறு தான் இருக்குது.
ம்ஹும்.
என்றாலும் கூட நீங்கள் அந்த தொண்ணூறு சோ சோழ மன்னர்களுடைய வரலாறு பதிற்று பத்து என்கிற இலக்கியத்தில் இருக்கிறது. தமிழர்கள் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு அடையாளம் என்னவென்றால், சேர மன்னர்களை புகழ்கின்ற அந்த பதிற்று பத்து எங்கு அரங்கேற்றப்படுகிறது? மதுரையில் பாண்டியனுடைய அவையில் அரங்கேற்றப்படுகிறது.
ஓஹோ.
பாண்டியனுக்கு ஒரு பதிற்று பத்து இல்லை, சேரனுக்கு ஒரு பதிற்று பத்து இருக்கிறது.
ம்ஹும்.
அப்ப அந் அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சேர நாடு இன்றைக்கு என்ன ஆகுது? இன்னைக்கு மலையாள நாடாக கருதப்படுகிறது. மலையாள நாடு என்று ஒன்று இருக்கிறதா, இருந்ததா? இல்லையே. நீங்க பார்க்க போனால் இந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றது. இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பு உள்ளபடியே இந்த சேர நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கே என்ன நிலைமை? சேர கேரளாவாக இருந்ததா? மலையாள பூமியாக இருந்ததா? இல்லை. இரண்டு சமஸ்தானங்கள் இருந்தன. ஒன்று கொச்சி சமஸ்தானம், இன்னொன்று திருவாங்கூர் சமஸ்தானம். நம்முடைய தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை சமஸ்தானம் இருக்கிறது அல்லவா?
ஆமா.
அதை போல இரண்டு சமஸ்தானங்களாகத்தான் இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவுக்கு விடுதலை வந்தது.
இந்தியாவுக்கு விடுதலை வந்த பிறகு காந்தியாருடைய தலைமையின் காரணமாக இந்தியா மொழிவழி மாநிலங்களாக அமையப் போகின்றன என்ற செய்தி தெரிந்த பிறகுதான் இந்த ரெண்டு சமஸ்தானங்களும், அதாவது இன்றைய கேரளாவினுடைய அமைப்பு என்று சொல்லப்படுகிற கொச்சி சமஸ்தானமும் திருவாங்கூர் சமஸ்தானமும் இரண்டும் சேர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான், நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு விடுதலை, நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த இரண்டு சமஸ்தானங்களும் சேர்ந்து திருவாங்கூர் கொச்சி ராஜ்யம் என்றுதான் பெயரிட்டார்கள், கேரளா என்று பெயரிடல.
கொச்சி. அப்போ மலையாளம்ங்கிற மொழி இருந்ததா?
மலையாளம் பேசப்பட்டது, தமிழ்தான் எங்கும் இருந்தது. தமிழ்தான் ஐயா எங்கும் நீக்கமர நிறைந்திருந்தது. மலையாளம் பேசப்பட்டது, ஓரளவுக்கு பேசப்பட்டது. ஆனால் தமிழ்தான் எங்கும் இருந்தது. அதனுடைய கல்வெட்டுக்கள், திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய கல்வெட்டுக்கள் அனைத்தும் தமிழில் தான் இருக்கின்றன. நீங்கள் நாளைக்கே கூட போய் பாருங்க, திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய அந்த பத்மநாபபுரம் அரண்மனை இருக்கிறது. உள்ளபடி பார்க்க போனால் தமிழ்நாட்டில் தான் சேர்ந்திருக்கணும். ஆனால் அது கேரளாவில் விட்டுட்டாங்க, நம்ம தமிழர்கள் ஏமாளிகள் விட்டுட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதனுடைய அத்துணை தஸ்தாவேஜுகளும் ஆதாரபூர்வமான அனைத்தும் தமிழில்தான் இருக்கின்றன. அதை மன்னர்கள் உபயோகித்த வாள், கேடயம் அனைத்திலும் தமிழில்தான் முத்திரை பொறித்திருக்கிறார்கள்.
ஓ, மலையாளம் எங்கேயுமே கிடையாது.
மலையாளம் கிடையாது. அவர்கள் வெளியிட்ட நாணயங்கள் ஒரு சங்கு, ரெண்டு சங்கு, மூணு சங்குன்னு தமிழில்தான் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்புறம் எங்க இருந்து கேரளா வந்தது?
மலையாளம் மொழி உருவாகி எத்தனை வருஷம் இருக்கும்?
மலையாள மொழி உருவாகி ஒரு ஐநூறு ஆண்டுகள் கூட நிறைவேறவில்லை. ஏன் என்று கேட்டால், நீங்கள் மலையாள மொழி எப்படி வந்தது என்று கேட்டதாக சொல்லுகிறேன். பல்லவர்கள் ஆண்டபோது எப்படி தமிழ் முழுவதும் தென்னிந்தியா முழுவதும் வழங்கிய தமிழை சம்ஸ்கிருதத்தை கலந்து தெலுங்காக ஆக்கினார்கள், சம்ஸ்கிருதத்தை கலந்து கன்னடமாக ஆக்கினார்கள். அதை போல தமிழையும் மாற்ற வேண்டும் என்று பல்லவர்களுடைய, ஏன்னா பல்லவர்கள் அந்நியர்கள் தான், வடக்கே இருந்து வந்தவர்கள் தான். அவர்களுடைய ஆட்சியின் போது மணிப்பிரவாளம் என்கிற ஒரு மொழியாக தமிழை சம்ஸ்கிருதத்தை திணித்து மணிப்பிரவாளம் என்கிற ஒரு மொழியாக ஆக்கிவிட முயன்றார்கள். மணிப்பிரவாளம் என்கிற முறையிலே தமிழும் ச சம்ஸ்கிருதமும் கலந்த ஒரு எழுத்து முறை கூட உருவாயிற்று. அதுக்கு பேர் தான் மணிப்பிரவாளம். அந்த மணிப்பிரவாளம் என்று தமிழையே ஆக்கிவிட முயன்றார்கள். ஆனால் அன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற தமிழ் அறிஞர்கள் எல்லாம் உயிரை கொடுத்து அந்த முயற்சியை வெற்றி பெற விடாமல் தடுத்து விட்டார்கள். அந்த முயற்சி தான், அதாவது பழைய சோழ சேரனா பாண்டிய நாட்டில் தோல்வி அடைந்த அந்த முயற்சி தான் சேர நாட்டிலே மலையாள மொழியாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் சம்ஸ்கிருதத்தை கலந்து ஆக்கப்பட்ட மொழிதான் மலையாளம். சம்ஸ்கிருதத்தை எடுத்துட்டிங்கன்னா அது தமிழ் தான். அதில் இருக்கிற சம்ஸ்கிருதத்தை எடுத்து விட்டால் அது தமிழ் தான். ஆக அந்த நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே முழுக்க முழுக்க, ஏன் என்று கேட்டால் கொச்சி சமஸ்தானத்தைச் சேர்ந்த பகுதிகளானாலும் சரி, திருவாங்கூர் சமஸ்தானத்தைச் சேர்ந்த பகுதிகளானாலும் சரி, அவற்றிலுள்ள பழம்பெரும் கல்வெட்டுக்கள் அனைத்தும் பழம்பெரும் பழம்பெரும் ஓலைகள் அனைத்தும் பழம்பெரும் செப்பேடுகள் அனைத்தும் தமிழில்தான் இருக்கின்றன. உதாரணத்துக்கு தான் நான் சொன்ன பத்மநாபபுரம் அரண்மனை இருக்கிறது. அந்த பத்மநாபபுரம் அரண்மனையில் இருக்கிற அனைத்தும் தமிழில் தான் இருக்கிறது. கேடயங்கள்ல தமிழ் பொறித்திருக்கிறான், வாள்ல தமிழ் பொறித்திருக்கிறான். அப்புறம் எப்படி கேரளா வந்தது, மலையாளம் வந்தது? நீங்க மொழி வழி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட போது நீங்க காந்தியாருடைய அந்த முயற்சியின் காரணமாகத்தான், அதற்கு முன்னால் காந்தியார் தலை தூக்குவதற்கு முன்னாலே காங்கிரஸ் கட்சி என்பது இந்தியாவில் ஐந்து மாகாண கமிட்டிகளாக இருந்தன. ஒன்று சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டி, இரண்டு பம்பாய் மாகாண காங்கிரஸ் கமிட்டி, மூணு கல்கத்தா மாகாண காங்கிரஸ் கமிட்டி, நாலு டெல்லி மாகாண காங்கிரஸ் கமிட்டி, அஞ்சு மத்திய மாகாண காங்கிரஸ் கமிட்டின்னு அஞ்சே ஐந்து கமிட்டிகளாகத்தான் இருந்தன. காந்தியார் தலையெடுத்த பிறகுதான், ஏனென்றால் அவருக்கு தென்னாப்பிரிக்காவில் தான் இந்த ஞானோதயம் வந்தது. தென்னாப்பிரிக்காவில் எப்படி போனார் காந்தி? ஒரு முஸ்லீம் கப்பல் கம்பெனியினுடைய வழக்கறிஞராக அழைத்து செல்லப்பட்டவர் தான் காந்தியார். தெரியும், அவருடைய வரலாற்றில் உங்களுக்கு தெரியும். அப்படி அழைத்து செல்லப்பட்டவர் அங்கே இருக்கிற பெரும்பான்மையான இந்து இந்தியர்கள், தென்னாப்பிரிக்காவிலே இருக்கிற பெரும்பான்மையான இந்தியர்கள் அடிமைகளாக ஆக்கப்பட்டதை பொறுக்க மாட்டாமல் அவர்களையெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு போராட்டத்தை எடுக்கவன் முன்னெடுத்தார் காந்தியார். அப்படி போராட்டத்தை முன்னெடுத்த போது அவர் பாரிஸ்டர் படித்தவர், லண்டனில் பாரிஸ்டர் படித்தவர். அவர் ஆங்கிலத்தில் தான் பேசினார். ஆனால் ஆங்கிலத்தில் பேசுகிற போது மக்கள் முன்வரவில்லை. அவர்களுக்கு புரிய பெரும்பாலும் அறுபது சதவீதம் எழுத படிக்கவே தெரியாதவர்கள். அவர்கள் எப்படி ஆங்கிலத்தை புரிந்து கொள்ள முடியும்? அப்போ தென்னாப்பிரிக்காவில் இருந்த தமிழர்கள் குருசாமி முதலியார், தில்லையாடி வள்ளியம்மை போன்ற தமிழர்கள் தான் அவர்களிடத்தில் பேசி அப்போ காந்தியாருக்கு உணர வைத்தார்கள். நாம் நம்முடைய தாய்மொழிகளிலே பேசுவதன் மூலம்தான் இந்த மக்களை ஒருங்கிணைக்க முடியும், இந்த மக்களை போராட்ட களத்திற்கு கொண்டு வர முடியும் என்று அவர்கள் அறிவுறுத்தியதன் பெயரில்தான் காந்தியாரே அந்த மொழிகளில், இந்திய மொழிகளில் பேசத் தொடங்கினார். இன்னும் சொல்ல போனால் டர்பன் நகரிலே ஒரு தமிழ் பள்ளிக்கூடத்தை காந்தியார் ஏற்படுத்தினார்.
ம்.
அதில் ஆசிரியர் வராத போது தமிழ் கற்று தானே கூட சில வகுப்புகளை தமிழிலே நடத்தினார் காந்தியார். அவருடைய வரலாற்றிலே இருக்கிறது.
ஓ! சரி, சரி, சரி. ம்ஹ்ம்.
அப்படி அதை அந்த பட்டறிவின் மூலம்தான் காந்தியார் இந்தியாவுக்கு வந்தபோது முதலிலே நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால், வெள்ளைக்காரர்களை எதிர்க்க வேண்டும் என்றால் தாய்மொழியிலே பேச வேண்டும். அந்தந்த மக்களிடத்திலே, தமிழர்களிடத்திலே தமிழ் மொழியிலே பேச வேண்டும், தெலுங்கர்களிடத்திலே தெலுங்கு மொழியிலே பேச வேண்டும், குஜராத்திகளிடத்திலே குஜராத்தி மொழியில் பேச வேண்டும் என்று அந்த மொழி வழி மாநில உணர்வுகளை உருவாக்கியதன் காரணமாகத்தான் நீங்கள் இந்தியா விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்றதே, அதில் இந்தியர்கள் அனைவரும் பங்கு கொள்வதற்கு காரணமாக இருந்தது தாய்மொழியின் மூலம் அரசியல் நடத்தியதன் காரணமாக.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ மொழி வழியிலே மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது, உதாரணமாக சென்னை மாகாண கமிட்டி காங்கிரஸ் கமிட்டியாக இருந்தது தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டியாக அமைக்கப்பட்டது, ஆந்திர பிரதேச காங்கிரஸ் கமிட்டியாக அமைக்கப்பட்டது, கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டியாக அமைக்கப்பட்டது, கர்நாடக பிரதேச காங்கிரஸ் கமிட்டியாக அமைக்கப்பட்டது.
ம்ஹ்ம்.
மொழி வழியில் பிரிஞ்ச போது ஆந்திர காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பட்டாபி சீதாராமையா என்கிற ஒரு தெலுங்கர் வந்தார்.
தெலுங்கு மொழி உண்டாகி எத்தனை வருஷம் இருக்கும்?
தெலுங்கு மொழி ஏறத்தாழ ஒரு எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அது தலை தூக்கியது. இன்னும் சொல்ல போனால் விஜயகர சா விஜயநகர சாம்ராஜ்யம் வந்த பிறகு அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மூலம்தான் தெலுங்கு மொழியும் கன்னட மொழியும் ஆட்சி மொழியாக ஆயிற்றன.
ம்ஹ்ம்.
அதன் மூலம்தான் தெலுங்கும், இன்னும் சொல்ல போனால் தெலுங்குக்கு முந்தியது கன்னடம்தான்.
ஓஹோ! ம்ஹ்ம்.
ஏனென்றால் துங்கபத்ரா நதிக்கரையில் தான் விஜயநகர சாம்ராஜ்யமே எழுந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் அதிலும் கூட பாருங்கள், கன்னடர்களை பின்னாலே தள்ளி தெலுங்கர்கள் முன்னுக்கு வந்து விட்டார்கள்.
ம்ஹ்ம்.
ஏன்னா விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகராக இருந்த அந்த பகுதி இன்றைக்கு கர்நாடகத்தில் தான் இருக்குது, ஆந்திராவில் இல்லை.
ம்ஹ்ம்.
அந்த கன்னடர்களை கூட கீழே போட்டுட்டு தெலுங்கர்கள் விஜயநகர சாம்ராஜ்யத்தை முன்னெடுத்தார்கள்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சரி, தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்தது விஜயநகர சாம்ராஜ்யம்?
இன்னும் சிலர் பல்லவர்களையும் தமிழர்கள்னு சொல்றாங்களே.
அது கிடையாது, நூறுக்கு நூற்றுக்கு நூறு கிடையாது. பல்லவர்கள் தமிழர்களாக இருந்த பின்னால வந்தார்கள். நந்திவர்ம பல்லவனுக்கு பிறகு அவர்கள் முழுக்க முழுக்க தமிழை ஆதரிக்க தொடங்கினார்கள். நந்திவர்ம பல்லவன் தமிழ் மொழியினுடைய அருமையை அறிய வேண்டும் என்பதற்காகவே உயிரை கூட விட தயாராக இருந்தான்.
ம். ம்ஹ்ம்.
நந்திவர்ம பல்லவன் வரைக்கும் அவர்கள் பெரும்பாலும் வடமொழி தழுவியதாகத்தான் இருந்தார்கள்.
ம்.
அவருடைய கல்வெட்டுக்கள் எல்லாம் சம்ஸ்கிருதத்தில் தான் இருந்தன. நந்திவர்மன் போன்ற பல்லவருடைய காலத்திற்கு பிறகுதான் பல்லவருடைய கல்வெட்டுக்கள் தமிழிலே வர ஆரம்பித்தன. அது ஒரு சமுதாய மாற்றம் என்று சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் பெரும்பான்மையான பல்லவர்கள் என்பவர்கள் முழுக்க முழுக்க வடமொழி ஆதரவாளர்களாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால், நான் முதல்ல சொன்ன போனது, தமிழையே வடமொழி கலந்து அவர்கள் வேறு ஒரு மொழியாக திணிப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள் என்றால் அவர்களை எப்படி தமிழர்களாக கருத முடியும்?
மொழி பரவ. ஆனா திராவிட இயக்கத்தினர் பெரியார் தான் அந்த எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாருலாம் சொல்றாங்களே.
இந்த எழுத்து சீர்திருத்தம் என்பது தமிழை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. அந்த எழுத்து சீர்திருத்தம் என்பது எப்படி கொண்டு வரப்பட்டது? மலையாள எழுத்துக்கள் என்பவை பெரும்பாலும் தமிழை தழுவியதாக இருந்தது. ராமசாமி நாயக்கர், பெரியார்னு அவரை சொல்றது ரொம்ப கொடுமை. அவர் தமிழுக்கு செய்ததெல்லாம் அழிவு, தமிழுக்கு செய்ததெல்லாம் கேடு.
இந்த விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்துச்சுன்னு சொல்ல வந்தீங்க?